நீங்கள் கேட்க இருக்கும் புத்தகத்தின் பெயர் இடமும் வலமும் அலைவுறும் சிறுசுடர். எழுதியவர் B.R. Mahadevan. வழங்குபவர்கள் aurality மற்றும் swasam பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். தீவிரமான கருத்துகளும் சுயமான சிந்தனையும் கொண்ட இளைஞன் தனது கனவுலகை தேடி மேற்கொள்ளும் அலைச்சலே இந்த நாவல். மத தத்துவங்கள் அவனை துரத்துகின்றன. அரசியல் கொள்கைகள் அவனை குழப்புகின்றன. மாயமான் வேட்டையில் நிதர்சனத்தை புரிந்து கொண்டு இதுவே நம் பாதை என்று அவன் ஒரு முடிவுக்கு வரும்போது காத்திருக்கிறது இன்னொரு மாயமான். எல்லாவற்றையும் கேள்விகளால் எதிர்கொள்ளும் ஓர் இளைஞனின் பேரலைச்சலை இரத்தமும் சதையுமாக கொஞ்சம் புனைவுடன் நிறைய உண்மைகளுடன் எழுதியிருக்கிறார் B.R. Mahadevan. அரசியல் என்ற பெயரிலும் ஆன்மீகம் என்ற பெயரிலும் மதம் என்ற பெயரிலும் இந்த சமூகம் தனக்கு கற்பிக்கும் அனைத்தையும் கேள்விகளால் அடித்து நொறுக்கி தன் அடுத்த பயணத்துக்கு காத்திருக்கும் இந்த இளைஞன் நிச்சயம் உங்களை அசைத்து பார்ப்பான். இடமும் வலமும் அலைவுறும் சிறுசுடர். அத்தியாயம் 1. இளந்துறவிகள் வேத நூல்களுடன் வரிசையாக அமரத் தொடங்கினர். இரவு வகுப்பு ஆரம்பமாக சில நொடிகளே இருந்தன. வினாடி முள் 45 நெருங்கியதும் தலைமை துறவி காலணியை கழற்றி போடும் சத்தம் வெளியே கேட்டது. நிமிடமுள் சரியாக 8 அடைந்தபோது துறவி அவருக்கான பீடத்தில் தோன்றியிருந்தார். சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டு தியானித்தவர் அன்றைய ஸ்லோகத்துடன் பாடத்தை ஆரம்பித்தார். நான் பங்கெடுக்கும் கடைசி வகுப்பு அது என்பது நினைவுக்கு வந்தது. வெளியே வீசும் காற்றில் பன்னீர் பூக்கள் உதிரத் தொடங்கியிருந்தன. நில ஒளி பூமியை ஆறத் தழுவிக் கொண்டிருந்தது. கடல் அலைகளின் ஓசை அடக்கப்பட்ட ஆசைகளின் இடைவிடாத குமுறல்களாக தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தது. தலைமை துறவி சுயநலனை முன்வைக்காமல் செய்யப்படும் செயல்களே உயர்ந்தவை என்று சொல்ல ஆரம்பித்திருந்தார். தேசத்தில் உருவாகி வரும் மாற்றங்கள் குறித்து வகுப்பின் நடுவே உதாரணங்களுடன் சொன்னார். திருவிளக்கு பூஜைகள் நடத்தி கிராமப்புற பெண்களை ஒன்று சேர்க்க வேண்டியதன் அவசியம் பற்றி பேசினார். பெண்கள் தேவியின் வடிவம் என்றும் தாயை போன்றவர்கள் என்றும் சொன்னார். ராமாயணத்திலிருந்து ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டினார். சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போன பின் ராமனும் லட்சுமணனும் அவளை தேடியபடி வரும்போது கிஷ்கிந்தை அருகே வனத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு துணிப்பையிலிருந்த நகைகளை சுக்ரீவனின் மனைவி எடுத்து ராமனிடம் காட்டுகிறாள். அவர் சோகத்தில் இருந்ததால் லட்சுமணனை பார்க்கும்படி சொல்கிறார். சீதை தலையில் அணியும் அணிகலனை எடுத்துக் காட்டி, இது சீதையினுடையதுதானா என்று கேட்கிறாள் சுக்ரீவனின் மனைவி. லட்சுமணன் தெரியவில்லை என்கிறான். கழுத்தில் அணியும் அணிகலனை காண்பிக்கிறாள்.
லட்சுமணன் தெரியவில்லை என்கிறான். சுக்ரீவனின் மனைவிக்கு குழப்பம் ஏற்படுகிறது. வளையல்களை காட்டுகிறாள், மோதிரத்தை காட்டுகிறாள், இடையில் அணியும் அணிகலனை காட்டுகிறாள், கடைசியாக கொலுசுகளை காட்டுகிறாள். அதை பார்த்ததும் லட்சுமணன், ஆம், இது சீதாதேவியினுடையதுதான் என்று சொல்கிறான். அது மட்டும் எப்படி தெரிகிறது என்று சுக்ரீவனின் மனைவி கேட்கவே, சீதாதேவியை நான் நிமிர்ந்து பார்த்ததே கிடையாது. தினமும் அண்ணாவையும் அவரையும் நமஸ்கரிக்கும்போது கால் கொலுசை மட்டுமே பார்த்திருக்கிறேன். எனவே அது மட்டும் எனக்கு தெரிகிறது என்று சொல்கிறார். துறவி இந்திய ஆண்களின் ஒழுக்கம் பற்றி, மனக்கட்டுப்பாட்டுடன் ஆற்ற வேண்டிய காரியங்கள் பற்றி பேசினார். நான் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். வகுப்பு முடிந்தது. இளந்துறவிகள் தத்தமது அறைகளுக்கு திரும்பினர். பூங்காவின் கல் பெஞ்சில் மறைவாக அமர்ந்து கொண்டு துறவிகள் தத்தமது அறைகளுக்குத்தான் போகிறார்களா என்பதை சோதிக்கும் முதியவர் மறைவிலிருந்து வெளிப்பட்டார். தலைமை துறவி அவருடன் சிறிது நேரம் பேசினார். பின் சமையலறையில் விளக்கு எரிவதை பார்த்து அந்த பக்கமாக போனார். நானும் அவரை பின்தொடர்ந்தேன். சமையலறையில் எலி ஒன்று புகுந்துவிட்டிருந்தது. அதை அடிப்பதற்கு போராடிக் கொண்டிருந்தார்கள். பாவம், அதை கொல்லாதீர்கள். உணவை முன்னால் அடுக்கி வைத்துவிட்டு சாப்பிடாதே என்று சொன்னால் அது என்னதான் செய்யும் என்றார் தலைமை துறவி. சமையல் பணியாளர்கள் சிரித்தபடியே தத்தமது அறைகளுக்குப் போனார்கள். துறவி குமுறிக் கொண்டிருக்கும் அலைகள் நிறைந்த கடலை நோக்கி போனார். கலங்கரை விளக்கு இருண்ட மணல்வெளியெங்கும் எதையோ தேடுவது போல் சுழன்று கொண்டிருந்தது. தலைமை துறவியின் காவி உடை இரவின் அமைதியை குலைக்கும் விதமாக படபடத்துக் கொண்டிருந்தது. வேலி மதிலின் மீது பொருத்தப்பட்டிருந்த கண்ணாடி சில்லுகளின் வலிமையை சோதிக்கும்படியே பேச ஆரம்பித்தார். அடுத்ததாக என்ன செய்யப் போகிறாய்? வீட்டில் போய் சில காலம் அமைதியாக இருந்து யோசிக்க வேண்டும் என்று சொன்னேன். பாண்டிச்சேரிக்கு போய் பார். கல்வித்துறை பற்றி ஏதோ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே இங்கு வந்தாய்? தொடர்ந்து சொன்னார். நிறுவனங்களில் வேலை செய்வது என்பது எளிய விஷயமல்ல. அடிப்படை மன இயல்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அது. சில மீன்கள் ஆற்றில்தான் உயிர் வாழ முடியும். சில மீன்கள் கிணற்றில்தான் நீந்த முடியும். கிணறுதான் நல்லது என்றோ ஆறுதான் நல்லது என்றோ நாம் பொதுவாக எதுவும் சொல்ல முடியாது. அது மீனின் சுவாச பைகளையும் செதில்களையும் பொறுத்தது. அரவிந்தர் ஆசிரமம் என்பது நமது நிறுவனத்தைப் போல் அரசியல் நோக்கங்களோ மத சார்போ இல்லாததுதான். அது உனக்கு உகந்ததாக இருந்தாலும் இருக்கலாம். எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது என்றேன். சிறிது நேரம் இருண்ட கடலையும் ஆவேசமாக புறப்பட்டு பாறைகளில் மோதி தளர்ந்து திரும்பிப் போகும் அலைகளையும் பார்த்தபடியே இருந்தார். இந்த கடல் எவ்வளவு பயங்கரமானது இல்லையா? ஆமாம், கரையிலிருந்து பார்க்கும்போதே பயமுறுத்தும் விதமாக இருக்கிறது. ஆனால் மனிதன் முழுவதுமாக கைவிடப்பட்டவனல்ல. இதோ பார், இந்த கலங்கரை விளக்கு இடைவிடாமல் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கடலில் தத்தளிப்பவர்களை கரை சேர்த்துக் கொண்டும் வருகிறது.
அதே சமயம் அவர்கள் எங்கு போக விரும்புகிறார்களோ அந்த கரைக்கு வழிநடத்த அதனால் முடியாது. அதன் கரையை நோக்கி இழுக்க மட்டுமே அதனால் முடிகிறது என்றேன். மெல்ல திரும்பி என்னை பார்த்தார். பின்பு பெருமூச்சு விட்டபடியே திரும்பி நடக்க ஆரம்பித்தார். வழியிலிருந்த விவேகானந்தர் நினைவு மண்டபம் நோக்கி போனோம். மண்டபத்தின் வாசலில் காலணிகளை கழட்டி போட்டார். கண்காணிக்க யாருமே இல்லாத இடத்தில் கூட விதிகளை மீறாமல் இருப்பது என்பது எவ்வளவு உயரிய பண்பு தெரியுமா? அது தரும் மன நிறைவுக்கு ஈடே கிடையாது என்றபடியே சிலையின் முன்பிருந்த மண்டபத்தில் அமர்ந்தார். நான் படிக்கட்டில் அமர்ந்து கொண்டேன். விவேகானந்தரின் வெண்கல சிலை வீசும் கடற்காற்றில் கருத்து போயிருந்தது. ஆளுயர சிலையின் கமண்டலம் மெல்ல அதிர்ந்து கொண்டிருந்தது. சுற்றி வெட்டப்பட்டிருந்த அகழியில் மீன்கள் நீந்திக் கொண்டிருந்தன. அந்த அகழியை அவை கடலென்றோ ஏரியென்றோ நினைத்து கொண்டிருக்கக்கூடும் என்று தோன்றியது. நில ஒளியை பிரதிபலித்துக் கொண்டிருந்த தாமரை இலையின் நடுவிலிருந்து ஒரு பாம்பு மெல்ல தலையை எட்டி பார்த்தது. பாம்பை பார்த்ததும் ஒரு கல்லை எடுக்க குனிந்தேன். வேண்டாம், விட்டுவிடு, அது உன்னை என்ன செய்தது என்றார் துறவி. அதன் தலையெழுத்தை பாரேன். அதற்கு விஷம் கிடையவே கிடையாது. ஆனால் அதன் மீது தொடர்ந்து கல்லெறியப்பட்டு கொண்டே இருக்கிறது. விஷப்பாம்பைப் போலவே இருக்கிறது, அவ்வளவுதான். நான் நினைக்கிறேன், இந்த பாம்புகளுக்கு விஷம் சுரப்பதற்கு காரணமே அதன் மீது தொடர்ந்து எரியப்படும் கற்கள்தான் என்று. இந்த தண்ணீர் பாம்புக்கு கூட ஒரு நாள் விஷம் ஊறத் தொடங்கிவிடும். இப்போதும் சீரத் தெரிந்துதானே இருக்கிறது அதற்கு என்றார். நாம் வேலியாக செயற்கையாக வளர்த்திருக்கும் இந்த காட்டில் மறைந்து திரியும் விஷமுள்ளவற்றின் எதிர்பார்ப்பும் அதுதானே. தூய காற்றையும் இனிய நீரையும் உட்கொண்டு அவை உருவாக்கும் விஷத்துக்கு அப்போதுதானே ஒரு நியாயம் கிடைக்கும் என்றேன். தூரத்தில் இரவு தூங்குவதற்கான நேரமானதை அறிவிக்கும் மணி அடிப்பது கேட்டது. காலணிகளை அணிந்தபடியே வாருங்கள் போவோம் என்றேன். இல்லை, நீ போ, நான் அப்புறம் வருகிறேன் என்றார். இருண்ட தார் சாலையில் தனியாக நடக்க ஆரம்பித்தேன். இரவில் மலரும் பூக்களின் வாசம் மனத்துக்கு இதத்தை தந்தது. ஆழமாக உறிஞ்சிக் கொண்டேன். வெண்ணிற பறவை ஒன்று சிறகை அசைக்காமல் நிதானமாக பறந்து சென்றது. இரவு வானில் பறப்பதில் இருக்கும் சுகம் கருதி பறப்பது போல தெரிந்தது. உரிய நேரத்தில் வீடு திரும்ப தவறிவிட்டதா? இருளில் தன் துணையை தேடி அலைகிறதா? மிக நீண்ட தன் வலசை பயணத்தில் இந்த வானத்தை, இந்த கடலோர பகுதியை கடந்து செல்கிறதா? தெரியவில்லை. சாலை திருப்பத்தில் மறைவதற்கு முன் திரும்பி பார்த்தேன். துறவி தாமரை குளத்தையே வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார்.
மறுநாள் காலையில் நிறுவனத்து வாகனத்தில் வீட்டுக்கு கொண்டு விடுவதாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். பகலில் வீட்டுக்கு செல்வதில் தயக்கம் இருந்ததால் இரவில் போய்க்கொள்கிறேன் என்று சொன்னேன். இரவில் வாகனம் ஏற்பாடு செய்வது சிரமம் என்று சொன்னார்கள். என்னிடம் சுமைகள் அதிகம் இல்லை, நான் தனியாக போய்க்கொள்கிறேன் என்று சொன்னேன். புதிய ரத்தம் தேவை என்று சொல்லியதை நம்பி வாழ்க்கையின் செயலூக்கம் மிகுந்த பருவத்தை நிறுவனத்திடம் ஒப்படைத்திருந்தேன். இளைய தலைமுறையை நம்பி பெரும் பொறுப்புகளை நிறுவனமும் ஒப்படைத்திருந்தது. எனக்கு துரோகம் இழைக்கப்பட்டதாகவே என் வாழ்க்கையை மையமாக வைத்து சிந்திக்கும் நான் நினைத்தேன். பெரிய இலக்குகளைக் கொண்ட நிறுவனம் வேறு வகையில் நினைத்தது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து வந்தபோது நேராக கன்னியாகுமரிக்குத்தான் போயிருந்தேன். என் வீடு அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில்தான் இருந்தது. ஒரு வருடம் கழித்து நிறுவனத்திலிருந்து முற்றாக வெளியே வந்த பிறகுதான் என் வீட்டுக்குப் போனேன். ஒரு நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருந்த பெற்றோரை எழுப்பி வீட்டுக்குள் நுழைந்தேன். என் முதல் வீடு திரும்பல். இதுவரை நீங்கள் கேட்டது இடமும் வலமும் அலைவுறும் சிறு சுடர். எழுதியவர் B.R. Mahadevan. வழங்குபவர்கள் aurality மற்றும் swasam பதிப்பகம். வாசித்தவர் புஷ்பலதா பார்த்திபன்.
அனைவருக்கும் வணக்கம். aurality மற்றும் swasam பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.